cheranmahadevi scad கல்வியியல் கல்லூரியில் பன்னாட்டு கருத்தரங்கம் உலக அரங்கில் தமிழ் ஒரு பார்வை என்ற தலைப்பில் கல்லூரி வளாகத்தில் வைத்து நடைபெற்றது. காலை பதினோரு மணியளவில் பன்னாட்டு கருத்தரங்கம் உலக அரங்கில் தமிழ் ஒரு பார்வை என்ற நிகழ்வு ஆரம்பமானது. தமிழ்துறை மாணவி சௌந்தர்யா வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்விற்கு ஸ்காட் வளாக பொது மேலாளர் தம்பிதுரை அவர்கள் தலைமை தாங்கி கம்பராமாயணத்தில் சீதையை குறித்த செய்திகளை மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து ஸ்காட் கல்வி குழுமத்தின் திறன் மேம்பாட்டுத்துறை மற்றும் வேலைவாய்ப்புத்துறை இயக்குனர் டாக்டர் சி கே ரவிசங்கர் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக சிங்கப்பூர் தமிழ் மாமணி திலகராணி, சொல்லின் செல்வர் வேணு நீலகண்டன், இலக்கிய காவலர் நசீர், சங்கர் மேல்நிலைப் பள்ளியின் தமிழ் ஆசிரியர் முனைவர் கவிஞர் கணபதி சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர் திலகராணி அவர்கள் சிங்கப்பூரில் தமிழ் முக்கியத்துவம் குறித்தும், வேணு நீலகண்டன் அவர்கள் உலக அளவில் அதிகமாக பேசுவதற்கு தகுதி உள்ள மொழி தமிழ் மொழி என்ற செய்தி குறித்தும், நசீர் அவர்கள் தாய்மொழி சிந்தனை சக்தியை வளர்க்க வேண்டும் என்பது குறித்தும், கணபதி சுப்பிரமணியன் அவர்கள் ஆங்கில கலப்பு இல்லாமல் தமிழ் மொழியை பேச வேண்டும் என்று கூறினார்கள். நிகழ்வினை சிறப்பிக்கும் விதமாக தமிழ்துறை சார்ந்த மாணவர்கள் தமிழ் சார்ந்த கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தினார்கள். இறுதியாக தமிழ்துறை முதலாம் ஆண்டு மாணவி கீர்த்திகா நன்றி கூற நாட்டுப்பண்ணுடன் விழா நிறைவு பெற்றது. இந்நிகழ்ச்சியினை தமிழ்துறை மாணவி எப்சிபா மேரி தொகுத்து வழங்கினார். நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கல்லூரி முதல்வர் வழிகாட்டுதலுடன் கணினித்துறை உதவி பேராசிரியர் முனைவர் சேர்மத்தங்கம் செய்திருந்தார்.
நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் கிளிட்டஸ் பாபு அவர்களின் சார்பாக வரவேற்பதில் மிகவும் பெருமிதம் கொள்கின்றோம். உண்மையிலேயே ஸ்காட் கல்வியியல் கல்லூரியின் சார்பாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த விழாவானது ஒரு மிகப்பெரிய புத்துணர்ச்சியை மாணவ மாணவர்களுக்கு மட்டுமில்லாமல் எம் போன்ற உயர் அதிகாரிகளுக்கும், நமது பொது மேலாளர் ஸ்காட் கேம்பஸ் சொன்னாங்க இல்லையா, எல்லாருக்குமே ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடியது தாய்மொழியை பற்றி, தமிழ் மொழியை பற்றி, அதனுடைய பெருமைகளை பற்றி பேசும் பொழுது நம்ம சொந்த அம்மாவுடைய பெருமையை பேசுற மாதிரி, நம்ம தாய் மண்ணோட பெருமையை பேசுற மாதிரி, மண்ணின் பெருமையை பேசுற மாதிரி நமக்கு ஒரு பெரிய உற்சாகமும் சந்தோஷமும் நிச்சயமாக ஏற்படும். இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள சிங்கப்பூர் தமிழ் அம்மையார் திலக திலகவதி அம்மை திலக ராணி, தமிழுக்கே உரியான அந்த பெருமையான பெயர் ராணி, திலக ராணி. நல்லா கைதட்டுங்க. சிங்கப்பூர்ல இருந்து அவங்க நமக்காக ஏற்பாடு பண்ணி வந்திருக்காங்க. அது மட்டுமல்ல.
வாங்கியிருக்கிறேன். சொல்லக்கூடாது, சொல்லணும். வாத்தியாருக்கு இன்னைக்கு நான் நன்றி சொல்றேன். அந்த அடி இன்று எங்களுக்கு வெற்றி படியாக மாறி இருக்குது.
சரளமாக பேசணும், ரகரம் லகரம் ழகரம் ஒழுங்காக பேசணும்னு அடி விழும். இப்ப அடிக்கக்கூடாது, பிள்ளைங்களை ஏச கூட முடியாது, நீங்களும் எப்படி எனக்கு தெரியலப்பா. ஆனா அது எங்களுக்கு அப்ப வலிச்சாலும் இப்ப நினைச்சு பார்க்கும் போத அவங்க தாங்க எங்களுக்கு தெய்வம். இன்னைக்கு சிங்கப்பூர்ந்து பறந்து நெல்லைக்கு வர அளவுக்கு என்னை செய்தது என்ன? ஏரோப்ளேனா? இல்லை, தமிழ். இன்னைக்கு ஐயா கணபதி சுப்பிரமணியம் அக்கா வாங்க வந்து இங்க தமிழ்ல பேசுங்கன்னு சொல்றதுக்கு காரணம் தங்க தமிழ். தாய்மொழி தமிழை நாங்க எப்படி வளர்க்கிறோம்னு இப்ப சொல்றேன். ஒரு சின்ன கதை. எவ்வளவோ முட்டி மோதுனாங்கப்பா, இந்த மொழி ஆக்குங்களே, மற்றவங்களும் இங்க இருக்கிறாங்களேன்னு வந்து இப்ப கூட வந்தாங்க. எங்கள் அமைச்சர் பிரதமர் என்ன சொன்னார் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இங்கிருந்து வந்தவர்கள் தமிழர்கள். அப்பெல்லாம் வந்து சிதம்பர கப்பல், ரஜுலா கப்பலா இருந்தது இல்லையா? வந்தவங்க எதுக்கு வந்தாங்க? வியாபாரத்துக்கு வந்தாங்க. ஆனா அங்க பார்த்துட்டு சரி, இந்த சின்ன ஒரு சின்ன புள்ளி தாங்க சிங்கப்பூர், ஆனா சரி நம்ம இருப்போம்னு இருந்துட்டாங்க. இருந்து இன்று இறை வழிபாடுகளை சிறப்பாக செய்வது சிங்கப்பூர்.
வில்லை உடைக்க சொல்வது போல்தான் எனக்கும் வருகிறது. ஆனாலும் உலக அளவில் எந்த மொழி அதிகமாக பேசப்படுகிறது? ஆங்கிலம். அதை வந்து லிங்கோ பிராங்கா என்று சொல்வார்கள். லிங்கோ பிராங்கா என்றால் பொது மொழி என்று அர்த்தம். விண்டோ ஆஃப் the world அப்படிம்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அதற்கான எல்லா தகுதியும் இருக்கின்ற ஒரே மொழி தமிழ் மொழி. ஆனால் அதற்கான அங்கீகாரத்தை நாம் வாங்கித்தர மறந்து விட்டோம். உலகில் செம்மொழிகள் என்று பல மொழிகளை எடுப்பார்கள். லத்தீன், கிரேக்கம், மேண்டரின், சைனாவுடைய மேண்டரின் மொழி, தமிழ். ஆனால் மற்ற எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு தமிழுக்கு என்னவென்றால், அந்த மொழிகள் எல்லாம் இன்று உயிரோடு இல்லை. மேண்டரின் என்று பேசினால் கூட அது பழைய மேண்டரின் அல்ல, அதன் உருமாற்றம் அடைந்து விட்டது. தமிழ் மட்டும்தான் அதன் நிலைப்பாட்டில் இருந்து தவறாமல் இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மொழி செம்மொழியாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு பதினாறு பண்புகள் வேண்டும் என்று பாவலர் சொல்வார். அந்த பதினாறு பண்புகள் என்னவென்றால், குறிப்பாக தொன்மையாக இருக்க வேண்டும். அந்த மொழி பழமை ஆதி காலத்திலிருந்தே இருக்க வேண்டும். நம்ம மொழிதான் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு மூன்ற குடி நம் குடி. அப்படிப்பட்ட தொன்மை உண்டு. அதே மாதிரி முன்மையாக இருக்க வேண்டும். முதன் முதலாக அந்த மொழி இருக்க வேண்டும். மற்ற எல்லா மொழிகளை விட முன்மையாக இருக்க காரணம் என்ன? எதுவுமே இல்லை. ஆனா அந்த பைத்தியக்கார பையன் அப்ப பார்த்து என்ன பண்ணுவான்னா, சட்டையெல்லாம் கலத்தி போட்டு ஒரு பூவை பறிச்சு கொண்டு அப்படி அப்படி வருவான். மைனர் மாதிரி வந்து நிற்பான். உடனே இந்த அம்மா வாய்ப்பு கிடைச்சிது தூக்கு. உடனே அவன் கூப்பிடுறாங்க, யாரை கண்டது அவன் மாப்பிள்ளை சட்டையெல்லாம் கலத்தி போட்டு வர அப்படின்னு.
ஐயோ நான் உன் கூட பேச மாட்டேன், நீ இப்படி வர்றிய, எத்தனை பெண்கள் உன்னை பார்த்திருப்பாங்க, அசிங்கம் பிடிச்சவனா நான் உன்னை பேச மாட்டேன்னு ஊடல் கொண்டு போவான். இவன் என்ன செய்ய, ஐயோ அவன் பேச மாட்டேங்கிறாரே, என்ன பேச வைப்பதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனையில இருக்கும்போது அந்த காலத்துல ஒரு நல்ல குணம் இருந்தது. யாராவது தும்மினார்கள் என்றால் பக்கத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, நீடூழி வாழ்க என்பார்கள். இன்னைக்கு தும்முனோன்னு வச்சுக்கோங்க, ஆக்கம் கட்டத்துல பள்ளி இழந்த கலாச்சாரம். அன்னைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா நீடூழி வாழ்க என்றார். அதற்காக இந்த இவன் காதலன் என்ன செய்வான்னா, நம்ம இப்ப தும்முவோம், தும்முனா அவன் என்ன பேசிதான் ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு தும்மிடுவான். உடனே நான் நீடூழி வாழ்க. அடுத்த வார்த்தை கேட்பான், நான் இங்க இருக்கிறேன், உன்னை யார் நினைக்கிறான்னு நீ தும்முற.
கல்வியில் பொருளீட்டக்கூடிய நிலைக்கு நாம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உலகத்தில் ஒவ்வொன்றையும் கண்டுபிடித்தவர்கள் எல்லாம் அவர்கள் தாய்மொழியில் இருந்துதான் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். சிந்திக்கக்கூடிய ஆற்றல் தாய்மொழிக்கு மட்டும்தான் வரும். வேறு எந்த மொழியிலும் நீங்கள் ஒரு மொழியை கற்றிருப்பீர்கள், அந்த மொழியில் இருந்து அழகாக பேசுவீர்கள், அழகாக உங்களுக்கு ஆற்றல் இருக்கும். ஆனால் சிந்தனை சக்தி வானை பார்க்கின்றான், பூமியை பார்க்கின்றான், இயற்கையை பார்க்கின்றான், அதிசயங்களை காண்கின்றான். இவை இவை இவற்றின் ஆற்றல் என்ன, இவை எப்படிப்பட்ட நிலையில் இயங்குகின்றன, இதன் மூலம் சிந்திக்கக்கூடிய சக்திகள் தோன்றுகின்றன. அதன் மூலம் விமானத்தை கண்டுபிடிக்கின்றான், பறவையை கண்டான், விமானத்தை படைத்தான்ங்கிற மாதிரி ஒவ்வொன்று ரைட் சகோதரர்கள் கண்டுபிடித்தார்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மனிதன் விலங்குகளை பார்க்கின்றான், ஒவ்வொன்றிலும் இருந்து அவன் எதை காண்கிறான், இதையெல்லாம் தமிழில் அழகாக வடிவமைக்கப்பட்டு அவன் தாய்மொழியில் இருக்கிறது. ஒரு மொழி என்பது அந்த மொழியில் பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். அனைத்திற்கும் பல இலக்கியங்கள் இங்கே இருக்கும்போது இங்கே என்ன விஷயம், இன்னைக்கு இலக்கியங்கள் பன்னாட்டு கருத்தரங்கம். இலக்கிய அமைப்புகள் என்பது வரலாறை நமக்கு முந்தைய செய்திகளை சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுக்கு தாய்மொழியாக இருந்தாலும் சரி, அவன் குல அவனுடைய தொழில் என்ன தொழில் என்பதில் அவன் தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு கற்றறிந்த ஒரு பல மொழிகளில் கற்றறிந்த ஒரு அறிஞன் கடல் ஆற்று கரையிற்கே வருகிறான்.
திடல்னு ஓடிச்சு. இப்போ ஹை ரோடுனே போட ஆரம்பிச்சிட்டான். அதே மாதிரி ஜங்ஷன் அப்படின்னு போட்டு ஓடிச்சு. அவர் வந்து நெல்லை சந்திப்பு அருமையாக கொடுத்தாரு. புதிய பேருந்து நிலையம் ஓடுது, ஒன்று ரெண்டு பஸ் ஓடுது. ஆனால் பெரும்பாலும் என்ன செய்யறாங்க, ஜங்ஷன் டவுன் சொல்லும் போதே டவுனு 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 டவுனுன்னு தான் சொல்தான் பஸ்ஸில். ஏன்னா நம்முடைய பழக்க வழக்கங்கள் அப்படி தான் இருக்குது. இப்போ யார்ட்டையாவது இப்போ cheranmahadevi யில் போய் நீங்கள் வந்து யார்ட்டையாவது போய் ஐயா புகை வண்டி நிலையம் செல்லும் வழி எது அப்படின்னா போதும், இங்கே அதெல்லாம் கிடையாதுன்னுவான். அவன்கிட்ட போய் என்ன செய்யணும்? ரயில்வே ஸ்டேஷன் எங்கே இருக்குன்னா போதும், இந்த நேரில் போய் திரும்புங்கம்மா. அவனுக்கு ரயில்வே ஸ்டேஷன்னா தான் தெரியுதே தவிர புகைவண்டி நிலையம்னா தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நிறைய தமிழ் பெயரை நாம் பயன்படுத்துவது கிடையாது. இப்போ காப்பி இருக்கு, காப்பிக்கு என்ன பேரு? அந்த வார்த்தைகளுக்கு தமிழ் புதிய புதிய பெயர்களை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அதுக்காக சும்மா நம்மளா போட்டு எதையாவது போட்டு நம்மளே உருவாக்கிடக்கூடாது. இந்த வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக் எல்லாம் நிறைய நம்பி ஏமாந்துறாங்க. அவ்வளவு பொய் பிராடு நிறைய இருக்கு, நிறைய பிராடு இருக்கு. அதிலே நிறைய பொம்பளைகள் நிறைய சொல்றா, இந்த கிரீமை எலுமிச்சம்பழம் கலந்து முகத்தில் சேர்த்து தேய்த்தால் பளபளப்பாகும்னு. பளபளப்பா முகம் இருக்கும், அது எப்படி ஆகும்னு யாருக்கும் தெரியாது. அவ சும்மா போட்டு விடுறது, நாலு பேர் போட்டு போட்டுமே அப்படின்னு போடுறதுதான். அதனால இதெல்லாம் நம்பி எதுவும் செஞ்சிடக்கூடாது. நாம இன்னைக்கு தமிழ் எந்த அளவுக்கு பயன்பாட்டில் இருக்கிறது, அரசாங்கம் தமிழுக்கு என்னென்ன செய்கிறது? முதலில் அரசாங்கம் வேலை வாய்ப்பில் பத்து சதவீதம்.
மனித வடிவில் மனிதத்தை உணர்த்தலாம் என்பதற்கான இதிகாசங்கள். மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு பக்தி இலக்கியங்கள், இலக்கியத்தை அழகுபடுத்துவதற்கான இலக்கணங்கள், வழியை மட்டுமல்ல வழியையும் கற்றுக் கொடுப்பதற்கான சிற்றிலக்கியங்கள். தலைகீழ் திருப்பினாலும் தமிழ் தமிழ்தான். எம்மொழி செம்மொழி.
தமிழ்மொழி அழியாத மொழியாக, சிதையாத மொழியாக அன்று முதல் இன்று வரை ஒரே நிலையில் உயிர்ப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இலக்கண அமைப்பில் புதுமை கண்ட பெருமை தமிழ் மொழிக்கே உண்டு. தொல்காப்பியர் எழுத்து, சொல், பொருள் என மூன்று அதிகாரங்களாய் அமைத்து தமிழுக்கு இலக்கணம் வகுத்தார். உலகில் ஏனைய மொழிகளில் எழுத்துக்கு இலக்கணம் உண்டு. ஆனால் பொருளுக்கு இலக்கணம் வேறு எந்த மொழியிலும் இல்லை. தமிழ் மொழி ஒன்றுதான்.